அன்பார்ந்த நண்பர்களே, அனைத்து முருக பக்தர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், முருகனுடைய மந்திரங்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று. பொதுவாக எந்த ஒரு முருகனுடைய மந்திரமாக இருந்தாலும் அந்த மந்திரத்தை நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும். பொதுவாக எல்லாரும் கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறத கேட்டிருப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வரி நமக்கு ரொம்ப சுலபமாக கொடுத்துருப்பாங்க. ஒரு நாள் முப்பத்தாறு உரு ஜபித்து, அதாவது முப்பத்தி ஆறு உரு, முப்பத்தாறு உரு அப்படின்னா முப்பத்தி ஆறு முறை அப்படின்னு அர்த்தம். பொதுவாக எந்த ஒரு முருகனோட மந்திரமும் ஒரு முப்பத்தாறு முறை சொல்கிறதுங்கிறது சீக்கிரமே பலிதமாகக்கூடிய ஒரு முறை. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் ஆறு முக கடவுள். ஒரு முகத்துக்கு ஆறு தடவை, அப்போ ஆறு ஆறு முப்பத்தி ஆறு முறை, முப்பத்தாறு முறை ஜெபிக்கிறப்ப அவருக்கு ரொம்ப ஏற்றுக்கிட்டு நமக்கு சீக்கிரமே நம்மளுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி அந்த மந்திர உபச்சரிப்பை ஏற்றுக்கிட்டு நமக்கு அருள் செய்வார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த தலைப்பை கொடுத்து இதை சொல்கிறேன். எந்த ஒரு முருகனுடைய மந்திரம், ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் முருகா, எதுவாக இருந்தாலும் இப்படி ஒரு மந்திரத்தை சொல்கிறப்ப, முருகனுடைய மந்திரங்களை நம்ம உச்சரிக்கிறப்ப ஜெபிக்கிறப்ப முப்பத்தாறு முறை சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாக சஷ்டி, கிருத்திகை, பொதுவாக வெள்ளிக்கிழமை, இப்படி எல்லா நாட்கள்லையும் முருகனுடைய மந்திரத்தை நம்ம சொல்கிறப்ப ஓம் முருகா அப்படிங்கிற ஒரு மந்திரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மந்திரத்தை நம்ம முப்பத்தி ஆறு முறை சொல்லும்போது தான் அதுக்கு சிறந்த பலன் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கந்த சஷ்டி கவசம் கேட்டிங்கனாலே இந்த வார்த்தை அவசியம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு நாள் முப்பத்தாறு ஜபித்து அப்படின்னு அந்த ஒரு அந்த பாட்டு வரியிலே அது வரும். அவசியம் நம்ம பக்தர்கள் அனைவரும், நம்ம நேயர்கள் அனைவரும் முருகனை வழிபடுறப்ப முப்பத்தி ஆறு முறை அந்த மந்திரத்தை உச்சரித்து எல்லா பலன்களையும் அடையணும் அப்படிங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.